பராசக்தி ஹீரோடா அப்படின்னு சிவாஜி படத்தில் சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பார். அது வந்து பராசக்தி திரைப்படம் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகன் அறிமுகமான படம். அப்படி ஒரு டைலாக் வந்து வச்சிருப்பாங்க சிவாஜி படத்தில். சுஜாதா அவர்கள் தான் டைலாக். இதில் வந்து என்னென்னா, இப்போ அதே பராசக்திங்கிற டைட்டிலில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கிறார். அதுவும் யாருடைய இயக்கத்தில் அப்படின்னா சுதா கொங்கரா அவர்களுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கக்கூடிய படம் தான் பராசக்தி. இந்த படம் வந்து வரக்கூடிய ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் ஸ்பெஷலாக திரைக்கு வருது. இதில் இந்த படத்துக்கான இசை வெளியீட்டு விழா அதுக்கு முன்னாடி வந்து நடத்துகிறாங்க. இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. இது வந்து நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஏன்னா பராசக்திங்கிற பேர் சிவாஜி கணேசன் அவர்கள் அறிமுகமான படத்துடைய பேர். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அவருக்கு பிறக்காத மகன்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவங்க தான் ரெண்டு பேருமே, rajinikanth அவர்களும் சரி கமல்ஹாசன் அவர்களும் சரி. இன்னும் சொல்ல போனால் பிரபு அவர்கள்லாம் வந்து அண்ணேன்னு சொல்லி ரொம்ப அன்போடு அழைக்கக்கூடியவர்கள் இவங்க ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேரும் அந்த டைட்டிலை மையமாக கொண்ட அந்த பராசக்திங்கிற டைட்டிலை வச்சு நடிச்சிருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படத்தில் அந்த படத்துடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்க போகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மிகப்பெரிய ரசிகருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதே மாதிரி அமரன் படம்லாம் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டாருடைய பாராட்டு, சிவகார்த்திகேயன் அவர்களையும் படத்துடைய இயக்குனரையும் பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் பேசின அந்த வீடியோ அதெல்லாம் நம்ம மறந்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு உள்வாங்கி சூப்பர் ஸ்டார் ரசிச்சிருப்பார் அந்த படத்தை. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் சினிமாக்குள்ளே வந்ததாக இருக்கட்டும், மீடியா ஃபீல்டுக்குள்ளே வந்ததாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறத ஒரு அடையாளமாக வச்சு தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து தன்னுடைய பயணத்தையே துவங்கினார். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு உயரத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் இருக்கார் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே சூப்பர் ஸ்டாரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு அவர் எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் தான் முக்கியமான ஒரு காரணங்கிறப்போ இந்த பராசக்தி ஆடியோ லான்ச்சில் கலந்துக்க போகிறாங்க ரெண்டு பேருமே. கலந்துக்கிட்டு என்ன பேச போகிறாங்க, இவங்களை பற்றி சிவகார்த்திகேயன் அவர்கள் என்ன பேச போகிறாரு, குறிப்பாக சூப்பர் ஸ்டாரை பற்றி அவர் என்ன பேசுவார், சிவகார்த்திகேயன் அவர்களை பற்றி சூப்பர் ஸ்டார் என்ன பேசுவார் அப்படின்னு நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே வந்து சீக்கிரமே அந்த ஆடியோ லான்ச் அன்னைக்கு நமக்கு தெரிய வந்துடும். அதனால் எவ்வளவு பேர் வந்து இதை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அதே மாதிரி இப்போ டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள், அதற்கான கொண்டாட்டங்கள்லாம் ரசிகர்கள் வந்து தீவிரமாக இப்போவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் கேடிவியில் டிசம்பர் 8லேருந்து ஒரு 5 நாளைக்கு தொடர்ந்து சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் ஒளிபரப்புறாங்க, டெய்லி மாலை 4 மணிக்கு. அதே மாதிரி இப்போ டிசம்பர் 12ஆம் தேதி இந்த வாட்டி இப்போ படையப்பா வேறு ரீரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற தகவல்களும் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அதனால் நம்ம நிறைய செலிப்ரேஷன் இருக்குது. இந்த வாட்டி சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம். நீங்கள் இந்த பராசக்தி ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டாரும் கமல்ஹாசன் அவர்களும் கலந்துக்க போகிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள், சூப்பர் ஸ்டாருடைய பேச்சுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.